சமூக நீதி கொள்கைக்கு எதிரான ஒரு இயக்கம் இருக்குதுன்னு சொன்னால் இந்தியாவில் அது பாஜக தான். சட்ட வல்லுநர்கள், அமைச்சர்கள், குறிப்பிட்டு அதை சார்ந்தவர்கள் எல்லோரையும் அழைத்து கேட்டாங்க, இது எந்த வகையில் சரி, நம்ம பண்ணலாமா பண்ண வேணாம். நீதிமன்றம் கேட்கிற கேள்விகள் பொழுது இது மாதிரி இருக்குன்னும் போது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தப்பாக எடுக்காதீங்க, நம்ம நீட்டுக்கெல்லாம் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வேறு விஷயம். தலைவர் வந்து குறிப்பிட்டு சொன்னார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக அவசியமானதாக இருக்கிறது. மற்றபடி சட்டப்பேரவையில் கலந்து கொள்ளாமல் இந்த ஒட்டுமொத்த வன்னிய சமூகத்திற்கும் துரோகம் செய்திருக்கிறவர்கள் அதிமுகவினர்
கட்சியோட முக்கிய துணை பொதுச் செயலாளரே அந்த வகுப்பை சார்ந்தவர்
இருக்காரு. அதனால என்ன பண்ணலாம்?
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி மாநில செயலாளரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு எழிலரசன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில வந்து குறிப்பா இந்த சாதி வாரிய கணக்கெடுப்பு தான் வந்து ஹைலைட்டா போயிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து இப்போ ஒன்றிய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது சாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும், அது வாரியா வந்து நம்ம வந்து வாய்ப்புகள் அப்புறம் வேலை வாய்ப்புகளை வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு சட்டப்பேரவையில வந்து அர்ஜென்ட்டா ஒரு வாக்குறுதி கொண்டு வந்து அது தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. நீங்க உட்பட எல்லாரும் ஆதரிச்சிருந்தீங்க. நீங்க வந்து எந்த வகையில சாத்தியம்னு நினைக்கிறீங்க சார்? குறிப்பா ஏன்னா எல்லாருமே அதை ஆதரிக்கிறாங்க மோஸ்ட்லி, ஒரு சில கட்சிகளை தவிர.
ஆமாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்சஸ் ஆக்ட் படி எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்புன்ற வழக்கம் என்பதை விட அந்த முறையை கொண்டு வந்ததே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்து. இந்திய சுதந்திரம் பெற்ற பிறகு இப்போ தொடர்ந்து எடுத்துக்கொண்டு இருக்கோம் நம்ம. அந்த முறைகளில் பார்த்திங்கன்னா 10 ஆண்டுக்கு ஒரு முறை இதை எடுக்கணும்னு சொல்லி எடுக்கக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் இந்த சமூக நீதி என்ற கோட்பாடு, சமூக நீதி என்ற கோட்பாடு என்பது ஒரு ஜாதியின் அடிப்படையில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதை அதிலிருந்து மீட்டெடுக்கணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் சமூக நீதி கொள்கை என்பதே. அதனால் உருவான ஒன்று தான் அது. அந்த அடிப்படையில் பார்க்குற பொழுது ஜாதி வாரி கணக்கெடுப்பு மிக அவசியம் என்பதனை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியல் இருந்தது. பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலும் கொண்டு நாங்கள் செயலாக்கத்தில் இருந்திருக்கிறோம் என்றாலும் கூட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியதில் சமூக நீதி கொள்கை, குறிப்பாக அந்த இடஒதுக்கீடு கொள்கை என்பது அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த கணக்கெடுப்பு அவசியம் என்பதை திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் வலியுறுத்தி வந்திருக்கு இந்தியா முழுவதும். அது 2011ஆம் ஆண்டு திமுக இடம்பெற்றிருந்த யூபிஏ கவர்மெண்ட்டில் சொல்லி எடுக்கப்பட்டது.
கண்டிப்பா.
அந்த புள்ளி விவரங்கள் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அந்த கணக்கின் அடிப்படையில் எடுக்கப்படுகிறது என்று எடுத்துப்பட்டது என்றாலும் சொல்ல அது 2014லாம் கடந்து தான் வந்திருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் 2014க்கு பிறகு மோடி அரசு அமைந்த பிறகு அது வந்த கணக்கெடுப்பை தாக்கல் செய்ய வேண்டும் என்று எத்தனையோ முறை கேட்டும் கூட அந்த புள்ளி விவரங்களை தாக்கல் செய்ய தயாராக முன்வரவில்லை மோடி அரசு. அது பல காரணங்கள் உண்டு. மிக முக்கியமான காரணம் சமூக நீதி கொள்கைக்கு எதிரான ஒரு இயக்கம் இருக்குதுன்னு சொன்னால் இந்தியாவில் அது பாஜக தான். அவங்களுக்கு தான் அது பொருந்தது. ஏன்னா அவங்களுடைய அடிப்படை தத்துவமே அப்படி தான். அவங்க
ஆனா அவங்க கூட கூட்டணியில இருக்க நிதிஷ்குமாரே வந்து அமல்படுத்தினாரு பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு.
படத்துலேயே அப்புறம் அது யூஸ் எல்லாம் போச்சு.
ஆனா கோர்ட் வந்து அதை
அது என்னன்னா, the Census Act is different and the Statistical Act is different. Census ஆக்டில் சொல்லக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனும் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்டில் கொடுக்க முடியாது, கேட்கவும் கூடாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நிறைய இப்போ கூட இன்னைக்கு சட்டப்பேரவையில் நேற்றைக்கு கூட இந்த பிரச்சனை தான் எழுந்த போது 1987 அவர்கள் போராடிய பொழுது அந்த போராட்டத்தினுடைய நோக்கத்தை அடக்குவதற்காக பல பேரை சுட்டு வீழ்த்தியது அன்றைய அதிமுக ஆட்சி. ஆனால் எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்த அதிமுகவினுடைய ஆட்சி, கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்ற 3 மாதத்திலே அவர்களை தாமாக அழைத்து, அவங்க பெட்டிஷன் கொடுத்தோ இல்லை போராட்டம் நடத்தியோ கிடையாது, தாமாக அழைத்து அதில் உள்ள நியாயத்தை விவரித்து பிறகு எப்படி இதை தரலான்றதுக்கு சட்டப்பூர்வமான வழிவகைகளை சிந்தித்து வழங்கியதுதான் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பிரிவினரை உருவாக்கி அதில் 20% வழங்கியதன் விளைவுதான் அவர்களுக்கு நிறைய அந்த இது மாதிரி பல கம்யூனிட்டிஸ் ஆடட் இருந்தாலும் எங்கெல்லாம் அதிகமாக வன்னிய சமூகம் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அதிக அளவில் வன்னிய சமூகத்திற்கும் பிற ஜாதியினர் பிற மாவட்டங்களிலும் என்று இருக்கக்கூடும். ஆனால் அவங்க கேட்குற கோரிக்கை என்பது இந்த 10.5% என்பது எப்படி அரைவாச்சு, அதான் அங்கே கேள்வி எழுது. இதுக்கும் ஒரு சில ஆய்வுகள் வைக்கப்பட்டது. அந்த ஆய்வுகள் என்பதும் ஒரு தோராயமான தன்மையில் கிடைக்கிற சர்வே தான். இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் சொல்லப்போனால் அறிக்கை தாக்கல் செய்தவர்கள் வந்து 13% வரைக்கும் வழங்கலாமா என்று கூட சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
இது கடந்த முறை 2021 நிறைவு செய்கிற காலத்தில், அதுவும் கோட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷனுக்கு அறிவிக்க போகிற ஒரு ஷார்ட் டைமில் அதிமுக ஆட்சி வந்து நிறைவேற்றிய சட்ட மசோதா தான் அது. அப்படி நிறைவேற்றுகிற பொழுது திமுக சார்பிலும் பிற கட்சிகள் சார்பும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர்களே எழுப்பிய கேள்வி, இந்த இடஒதுக்கீட்டுக்கு நாங்கள் எதிரானவங்க இல்லை, ஆனால் எந்த அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டதுன்றது முதல் கேள்வி. அப்படி ஒரு பரிந்துரையின் அடிப்படையில் வந்து என்று சொன்னால் 13% கொடுக்கணும், ஏன் 10.5க்கு வந்தீங்க? இந்த கேள்விகள்லாம் இருக்கிறது. எனவே இதை அவசர கதியில் அள்ளி தெளித்த கோலமாக செய்யாதீர்கள் என்று சொல்லி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வந்துட்டோம். ஒரு இடஒதுக்கீடு கொள்கைக்கானது திமுக, ஆனால் நாங்கள் எதிர்க்கலை.
ஆனால் பிறகு இதில் என்ன உண்மையான விஷயம்னா, அவங்க அறிவித்தார்களே தவிர சட்ட மசோதா என்று அங்கே நிறைவேற்றியார் தவிர சட்டமாக மாறவில்லை.
சட்டமாக மாறல.
அதுக்குள்ளார சட்டமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வந்துருச்சு.
கரெக்ட்.
அப்போ அதுக்கான அறிவிப்பு வந்து எலெக்ஷன் முடிஞ்சு திமுக ஆட்சி அமைந்த பிறகுதான் சட்ட மசோதாவை ஒப்புதல் பெற்று பிறகு அதுக்கு அரசாணையே வெளியிடப்பட்டது, ஜியோ போடப்பட்டது திமுக ஆட்சியில தான். அப்போ அப்படி பணம் போதே வந்து தலைவர், எங்களுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் அவர்கள், சட்ட வல்லுநர்கள், அமைச்சர்கள், குறிப்பிட்டு அதை சார்ந்தவர்கள் எல்லோரையும் அழைத்து கேட்டாங்க, இது எந்த வகையில் சரி, நம்ம பண்ணலாமா பண்ண வேணாம். அப்பயே வந்து சிலர் கருத்து சொல்லும்போது இதை எதையாவது நம்ம நிறுத்தி உண்மையான அளவில் செய்ய வேண்டும் உள்நோக்கத்தோடு முறையாக செய்தால் கூட, ஆனால் பாமக என்ன பார்க்கணும்னா நம்ம தடுத்துட்டோம்னு நினைப்பாங்க, இதை பாஸ் பண்ணி ஜியோ போட்டுருவோம். ஏன்னா சட்ட மசோதா போயிடுச்சு, ஆளுநர் ஒப்புதல் கொடுத்து வந்துடுச்சு, எல்லாம் மேலே வரைக்கும் போயிடுச்சு, இதில் நாம ஏன் அதை தடைன்னு கொடுத்துட்டோம்.
ஓகே.
அதுக்கு ஜியோ போட்ட பிறகு தான் சிலர் வழக்கு தொடுத்தார்கள். வழக்கின் அடிப்படையில் மதுரை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஏன்னா தரவுகள் சரியல்ல, எந்த தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னு உச்ச நீதிமன்றம் போது வழக்கு போன போது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த திரு அன்புமணி ராமதாஸ் மற்றும் ஜி.கே. மணி போல உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் முதலமைச்சரை இதுக்கே வந்து பார்த்தாங்க, தலைமை செயலகத்தில் வந்து சந்தித்து கேட்டாங்க, இதுக்கு நீங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணணும் போது எங்களுடைய தலைவர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், நாங்கள் முழு ஈடுபாடோடு மிகுந்த அக்கறையோடு இதை செயல்படுறோம்.
தலைமை செயலர்.
நீதிமன்றம் கேட்கிற கேள்விகள் போது இது மாதிரி இருக்குன்னும் போது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தப்பாக எடுக்காதீங்க, டெல்லியில் உச்ச நீதிமன்றத்தில் சீனியர் கவுன்சில்ஸு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கவுன்சில்ஸு, டெல்லியிலே இருக்கக்கூடியவர்களை இன்னும் என்கேஜ் பண்ணுங்கன்னு சொன்னதுன்னு கேட்டுக்கொண்டதன் பேரில் அங்கேயே இருக்கக்கூடியவர்களே நியமித்தோம். கபில் சிபல் I think யாரோ நியமிக்கப்பட்டு அந்த வழக்கை வாதிடப்பட்டது.
ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலையும் வாதிடப்பட்டது.
கண்டிப்பா.
அவங்களும் அந்த மாதிரிலாம் வச்சு தான் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அதையெல்லாம் மீறி உச்சநீதிமன்றம் கேட்ட முக்கியமான கேள்விகளின் தரவுகளின் அடிப்படை தான் இது தள்ளுபடியாகுது. அந்த சட்டம் என்னன்னா, ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று பல ஜாதிகள் அடங்கிய ஒரு பட்டியல் இருந்தது.
ம். ம்.
அதிலிருந்து உட்பிரிவாக தனியாக ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கு 10.5 என்று உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான தரவுகள் என்ன, என்ன தேவை வருகிறது, ஒரு ஜாதி அதிக அளவில் இருக்கிறார்கள் என்று பொதுவாக சொல்வது மட்டும் போதுமானதா, இல்லை அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்கள் உள்ள பிற ஜாதிகளிலிருந்து என்ன வகையில் வேறுபடுகிறார்கள், எந்த அளவில் அவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள், என்ன தேவை இருக்கிறது, 20-30 ஆண்டுகளுக்கு மேலாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று வழங்கப்பட்ட அந்த சலுகைகள் அவங்களை எந்த அளவுக்கு சேர்ந்திருக்கிறது, எந்த அளவுக்கு முன்னேறுகிறது, இப்படி பல விவரங்களை கேட்டு தான் அது தள்ளுபடி செய்தது.
ம். ம். ஓகே.
இந்த தரவுகள் நம்மிடம் இல்லை.
ம்.
இந்த தரவுகள் வேண்டும் என்கிற பொழுது நமக்கு எல்லா தரவுகளும் தேவைப்படுகிற பொழுது சென்சஸ் ஆக்ட் தான் அதுக்கு இடம் கொடுக்குது.
கண்டிப்பா.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் இடம் கொடுக்காது.
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்டில் சில ரேண்டம் சர்வே தான் பண்ண முடியும்.
ம்.
சில விவரங்களை என்ன சொல்றது, தரவுகளாக ஆய்வுகள் போல தான் எடுத்துக்கொள்ள முடியும், புள்ளி விவரங்களாக எடுத்துக்கொள்ள முடியாது, முழுமையானதாக எடுத்துக்கொள்ள முடியாது.
ம்.
இதைத்தான் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் செய்த போதும் உடனடியாக அங்கே இருக்க பாட்னால உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. அப்போ இதே கேள்வி எழுப்பப்படுகிறது.
ஆனா அதுல நிறைய மோசடி செஞ்சதா வந்து, மோசடி அந்த கணக்கெடுப்புலயே நிறைய மோசடி நடந்திருக்கிறதா வந்து அவங்க குற்றச்சாட்டுனாங்க.
யாரு அந்த எதிர் வழக்கு போட்டவங்க சொல்றீங்க?
எதிர் வழக்கு போட்டு
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்டில் பண்ணுறீங்களா சென்சஸ் ஆக்டில் பண்ணுறாங்களா, ரெண்டு கேள்வி.
சென்சஸ் ஆக்ட்.
அது வந்து அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசு செய்யக்கூடியது, இது புள்ளி விவரங்கள் எடுக்கக்கூடியது, புள்ளியியல் விவரங்களை ஆய்வுகளாக எடுக்கக்கூடியது, இது இந்த தரவுகளுக்கானது இந்த ஆக்ட். இப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் எடுக்கிறீங்கன்னு கேள்வி எழுது. ஏன் அப்படின்னா, நீங்கள் சென்செக்ஸ் ஆக்டோடைய ஒர்க்கை நீ எடுத்துக்க முடியாது, ஏன்னா அது ஒன்றிய அரசுக்கான லிஸ்டில் இருக்குது.
ம்.
அதே வேலையை நீ செய்யறதா இருந்தால் அது வந்து ஒன்றிய அரசு லிஸ்டே இல்லாமல் எல்லா மாநிலத்துக்கான உரிமையாக ஒன்றிய அரசு கொடுத்துட்ருக்கலாம்.
ம். கண்டிப்பா.
அது கொடுக்கல அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அது அவங்க தான் அந்த தரவுகளை சேமிக்க வேண்டியதும் முழு விவரங்களை எடுப்பதும், அந்த முழு விவரங்களை எப்போ தேவையோ அதிலிருந்து மட்டும் புள்ளி விவரங்களை வெளியிடுவதற்கும் அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கும் என்று தான் சென்சஸ் ஆக்ட் சொல்லுது.
ம். Okay.
Our data should not be reveal to everybody. அது எல்லாருக்கும் வெளியிடக்கூடாது என்பது ஒரு பாதுகாக்கப்பட வேண்டியதாக பராமரிக்கப்பட வேண்டும் என்று அந்த சட்டத்தில் இருக்குது.
ம். ம்.
அப்போ நீங்கள் இப்படி மாறி அதை எடுக்கிறதா இருந்தால் அது நீங்கள் அவங்கள மீறி செயலாக மாறும். இது அப்படி இல்லை. இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா என்பது அந்த ஆக்ட் இது சில விவரங்களை மட்டும் நீங்கள் எடுக்கலாம், அதுக்குரியதான் அப்படின்னு கேட்டபோது நிதிஷ்குமார் அரசு என்ன பதில் கொடுத்தாங்கன்னா, அதில் நாங்கள் புள்ளி விவரங்கள் முழுமையான சென்சஸ்க்கு போல சில ஆய்வுகளுக்கு தான் போகிறோம்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அப்படி சொன்னால் மட்டும்தான் அவங்க போகிற அந்த நடவடிக்கைக்கு நீதிமன்றம் தடை இல்லைன்னு சொல்ல முடியும், இல்லை தடை விதிக்குது.
ம். கண்டிப்பா.
ஸோ அப்படி விட்டதுனால அவங்க எடுத்த புள்ளி விவரங்கள் ஒரு லிமிட்டட் ஸ்கோப் தான், முழுமையான புள்ளி விவரமாக அது இருக்காது.
ம். ஓகே.
அப்போ அந்த அடிப்படையில் ஒரு சட்டத்தை ஏற்றி அவங்க விட்ட உடனே உள்ஒதுக்கீடு நீதிமன்றம் அகைன் உள்ள புகுந்து அந்த வழக்கு வந்தபோது நீங்கள் எந்த அடிப்படையில் இதை கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்டாங்க.
நிராகரிச்சிட்டாங்க.
நாங்கள் வந்து ஆய்வுகள் எடுத்தோம். ஆய்வுகள் என்பது முழுமையான புள்ளி விவரத்தை தராது. அப்போ நீங்கள் அந்த அடிப்படையில் ஒரு உள் ஒதுக்கீடு கொடுத்தது தவறுன்னு சொல்லி ஸ்டக் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த சட்டத்தை ரத்து செய்ய சொல்லிட்டாங்க, ஒதுக்கீடு இடஒதுக்கீடு.
ம்.
அதைத்தான் இப்பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மிக நீண்ட நெடிய ஆய்வுகளுக்கு பிறகு, ஆலோசனைகளுக்கு பிறகு, பல்வேறு சட்ட வல்லுநர்களோடு ஆலோசித்து என்னெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கிற சம்பவங்களை வைத்து, குறிப்பாக நம்ம முன்மாதிரியாக பீகாரில் நடைபெற்ற சம்பவங்களை வைத்து எல்லாவற்றையும் ஒப்பீடுகள் செய்துதான் இது இப்போ முடிவு எடுத்ததில்லை.
ம். ம்.
நாங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் நானும் இடம்பெற்றிருந்தேன்.
ம். நிச்சயமா.
அப்போ அதுக்காக பேசுகிற பொழுதே தலைவர் வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் செய்து கிடைத்த மனுக்கள், அவங்க கோரிக்கைகள், அதை சார்ந்து ஒரு தயாரித்தது ஒரு பக்கம்னா, அது இல்லாமல் தலைவர் சில முக்கியம் வாய்ந்ததை அதை தேர்தல் அறிக்கையில் செய்தார்.
ம். ம்.
அது என்ன அப்படின்னா, நம்ம நீட்டுக்கெல்லாம் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வேறு விஷயம்.
கண்டிப்பா.
தலைவர் வந்து குறிப்பிட்டு சொன்னார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக அவசியமானதாக இருக்கிறது.
ம்.
ஏன்னா அது வருகிற காலங்களில் இனிமேல் அது தேவைப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கறதுன்னு இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் வன்னியர் சமூகம் என்பது சொந்தம் இல்லை, எல்லா கட்சியிலையும் வன்னியர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ வன்னியர் சமூகம் என்பது ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்டு இருக்கிற சமூகத்தை உயர்த்த வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீட்டை இன்னும் செழுமைப்படுத்தி தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உரிய தரவுகள் வேணும். அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது?
ம்.
ஒன்றிய அரசிடம் இருக்கிறது.
கண்டிப்பா.
அப்போ வாக்குறுதியாக தராங்க.
ம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்க வேண்டிய 11ல எடுத்ததையும் தாக்கல் செய்யவில்லை ஒன்றிய அரசு.
ம்.
2021ல எடுத்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் என்னாலும் கொரோனா காரணம் காலம் தாத்துனாங்க.
கண்டிப்பா.
இப்போ நாம் அமையக்கூடிய அரசு வந்தால் இந்தியா கூட்டணியில் ஜாதிவாரி, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பும் எடுக்கப்படும், ஜாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து எடுத்து அதை இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அதை தர வேண்டும் என்று சொன்னார்கள்.
ம். ஓகே.
இது மிக முக்கியமாய்ந்த ஒரு கருவாக அமைந்தது.
ம்.
நாங்கள் என்ன அழுத்தமாக திருத்தமாக சொல்கிறோன்னா, இதை கொடுத்தோம்னா சும்மா இல்லை, ஆணித்தரமாக திமுகவுடைய நிலைப்பாடாக கொடுத்ததனுடைய விளைவு எங்கள் கூட்டணியில் ஆட்சி அமைப்பதற்கு மிக முக்கியம் வாய்ந்ததாக அமையும் என்று கருதக்கூடிய தலைமை தாங்கக்கூடியதாக கருதப்படுகிற காங்கிரஸ் கட்சியும் அதே தேர்தல் அறிக்கையில் ஜாதி வரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டது.
ம். ம். கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம், சொல்லியிருக்கார்.
ராகுல் காந்தி நிறைய பேச்சில் பேசியிருப்பாரு. கண்டிப்பா.
அதனால் அந்த அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு சட்டப்பேரவையில் நேற்றைக்கு அதை தலைவர் அவர்கள் சொன்னார். இந்த மாதிரி நாங்கள் அதுக்கான தயார் நிலையில் இருக்கோம், நீங்கள் வந்து நாங்கள் அதை பெற்று நம்ம செய்வோம்னு சொன்னார்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
பாமகவும் அதுக்கு ஆதரவு தெரிவித்தது.
ம்.
அவர்கள் சில திருத்தங்களோடு கேட்குறாங்க.
ம்.
ரெண்டாவது மாநில அரசை செய்யலாம்னு கேட்டாங்க.
கண்டிப்பா.
மற்றபடி சட்டப்பேரவையில் கலந்து கொள்ளாமல் இந்த ஒட்டுமொத்த வன்னிய சமூகத்திற்கும் துரோகம் செய்திருக்கிறவர்கள் அதிமுகவினர் தான்.
ம்.
சொல்லப்போனால் அது ஒட்டுமொத்த ஜாதியினருக்கும் பொருந்தும்.
ம்.
ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு வரும் வன்னியருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதியினருக்கும் கணக்கெடுப்பு எடுத்து எல்லாருக்கும் இன்னும் பிரதிநிதித்துவம் கிடைப்பதற்கு தான் இந்த கணக்கெடுப்பு கேட்குது. ஆனால் ஏனோ தெரியலன்றதை விட
அதிமுக அக்கறை இல்லைன்னு சொல்றீங்களா வன்னியர்கள்?
முழுக்க பின்ன நேற்றுக்கு கலந்துக்கணுன்றதுக்காகவே தலைவர் வந்து முன்னாள் வந்து அவங்க தொடர்ந்து அவங்க போராட்டன்ற பேரில் வெளிநடப்புன்ற பேரில் இருக்காங்க. அவங்க கலந்துக்கணும்னு தலைவர் சொல்லி அடுத்த நாளுக்கு அவங்க அவங்க மேலே நடவடிக்கையை ரத்து செய்து உள்ள அனுமதிக்கப்படுறாங்க.
ம். அந்த கட்சியோட முக்கிய துணை பொதுச் செயலாளரே அந்த வகுப்பை சார்ந்தவர் தான்.
இருக்காரு, அதனால என்ன பண்ணலாம்? ஆனால் அதுக்காக என்ன அக்கறை எடுத்தாங்க? நான் என்ன கேட்குறேன், ஒரு பிரச்சனைக்காக ஒரு அரசியல் கட்சி எல்லோரும் பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. முக்கியமாக எதிர்கட்சியினோட பிரதான கடமை அது. ஒரு ஆளுங்கட்சிக்கு சுட்டி காட்ட வேண்டியவங்க அவங்க தான். அது எந்த பிரச்சனையும் விவாதிக்க வேண்டிய இடம்.
கண்டிப்பா. ம்.
அது பொத்தாம் பொதுமாக வறுத்து உடனே போயிருத்துன்னு இருக்கக்கூடாது. கேள்வி எழுப்பப்படவில்லை, பேச வேண்டியதை பேசப்படவில்லை, விவாதிக்கப்பட வேண்டியதை விவாதிக்க தயாராக இல்லை, வெளிநடப்பு என்ற பெயரில் போயிட்டே இருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும்.
எத்தனை நாள் வெளிநடப்பு செய்வீங்க நீங்கள்?
ம்ஹும்.
சட்டப்பேரவையிலிருந்து காரண காரியங்களோடு ஒரு கருத்தை ஒருவேளை ஆளுங்கட்சி சொல்வதில் தவறு இருந்தாலும் அல்லது அது பதிலளிக்க தயாராக இல்லை என்றாலும் அப்பொழுது அதற்காக வெளிநடப்பு செய்துட்டு அது அடையாள வெளிநடப்பாகத்தான் இருக்கும்.
ம்ஹும். கண்டிப்பா. ம்ஹும்.
என்னை பொறுத்தவரை ஒருவேளை ஒரு நாள் வேணால் போராட்டமாக இருந்துக்கலாம், தினந்தோறும் வந்து அடையாள வெளிநடப்புன்னு சொல்லிட்டு அவங்க செய்ய வேண்டிய கடமையை தவிர்ப்பது என்பது அவர்கள் மக்களிடமிருந்து விலகி செல்கிறார்கள் தான் நான் சொல்வேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அங்கே ஆற்ற வேண்டிய கடமையை விட்டுட்டு அவங்க வெளியில போக போக மக்களிடமிருந்து அவர்கள் விலகி போகிறார்கள் அர்த்தம்.
ம்ஹும். ஓகே.
சட்டப்பேரவையிலேருந்து விலகி போல அவங்க.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு எழிலரசன் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி.